நம்ம இனியா இருந்துட்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த டாக்டரையே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அலற வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம டாக்டரோட முகத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு எறிய ஆரம்பிச்சுறாங்க. நீங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து நாங்க வந்திருக்கோம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலா பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம இனியா இருந்துட்டு அந்த டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்றது மட்டும் இல்லாம டாக்டரோட முகத்தறிய கிழிச்சு எறிய ஆரம்பிச்சுறாங்க. அந்த டாக்டர் வந்துட்டு மேடம் மேடம் கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பிரச்சனை பண்ணாம இருங்க. அது மட்டும் இல்லாம இனிமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டோம், எங்களோட ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா சீல் மட்டும் வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்துட்டு கதறி அழுறது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க அந்த ஆண் குழந்தையா பெண் குழந்தையா வயிற்றுல இருக்கிறது கரு வந்து பார்த்தீங்கன்னா என்ன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அமுதாவும் அதுக்கப்புறம் நல்ல சிவமும் ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் நல்ல சிவம் வந்துட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸைட்டடோட இருந்தாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா யாழினியோட வயிற்றுல ஆண் குழந்தை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த அமுதா இருந்துக்கிட்டு கனவு வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சுன்னு சொல்லிட்டு பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்மளோட மனசை ரொம்ப பாதிச்சுட்டா. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அதுக்கான ஒரு முழு உண்மையும் தெரிய வரப்போகுது. நம்ம உயிரை காப்பாற்ற போகிற குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆண் குழந்தை தான். ஆனால் அந்த ஆண் குழந்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா யாழினியோட வயிற்றுல இருக்கா அப்படின்றத நம்ம டாக்டர் வாயாலே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த நல்ல சிவன் நினைச்சிட்டு இருந்தாரு. அதே மாதிரி தான் இந்த அமுதாவும் என்னோட கேள்விக்கு பதில் கிடைக்க போகுது, யாழினி உண்மையிலேயே கர்ப்பமாக தான் இருக்காளா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்கான விடை வந்து கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு நினைச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் நம்ம இனியாவோட என்ட்ரியை இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதே சமயம் அந்த டாக்டர் வந்துட்டு மேடம் சொல்லுங்க மேடம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய இல்லீகலான விஷயம் நடக்குது. இந்த கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா பேன் பண்ணிடுச்சு. ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதாவது தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயத்த. ஆனால் நீங்கள் என்னடான்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து சொல்கிறதா வந்து சொல்கிறாங்களே உண்மையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறது மட்டும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டல்லையே சீல் வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்டருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி சொல்கிறது மிகப்பெரிய குற்றம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா? ஒருவேளை பெண் குழந்தையா இருந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லி கலைச்சிட்டா அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா திட்டிட்டு இருக்காங்க. அந்த டாக்டர் வந்துட்டு மேடம் இந்த மாதிரி இனிமேல் நடக்காது, இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இன்னிலேருந்து அது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிடுறோம், நீங்கள் எப்படியாச்சும் பெரிய மனசு பண்ணி எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நல்ல ஒரு இமேஜ் இருக்குது, இந்த பிரச்சனையை எப்படி விட்டுடலாம் மேடம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த மாதிரி எந்த ஒரு தப்புமே நடக்காது, எந்த ஒரு இல்லீகலான விஷயமே நடக்காது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியோட காலில் விழாத குறையா அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கதறி எழுதிட்டு இருக்காங்க.
கடைசியில வந்து எப்படியோ ஒரு வழியா இந்த ஒரு செக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்திடுறாங்க. இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண முடியாது. நம்ம யாழினிய வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா நம்ம இனியா காப்பாத்திடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.